ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய யோகாதிபதியான 9ஆம் வீட்டு அதிபதியான 4, 9 கூடிய அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்தில் நீச்சம் அடைகிறாரு. சில பேர்த்துக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்தினால மருத்துவ செலவுகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தினால மருத்துவ செலவுகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு வீட்டை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வருது. குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். என்ன வெற்றிக்கு செலவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள், மருத்துவ ஆப்ரேஷன்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது சம்பந்தமாகவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற நேரமாக இப்போ இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாயுடைய பார்வை 3, 6, 7 ஆகிய இடங்களில் இந்த சிம்மராசிக்கு பார்வையை கொடுக்கிறார். விரயஸ்தானத்திலேருந்து 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல். ஆனால் எதிரிகளால் ஒரு சில எண்ண விரயங்களையும் தூக்க கெடுதலையும் ஏற்படுத்தும். நிம்மதியாக தூங்கி பல வருஷம் ஆச்சு சார்னு சொல்லுவீங்கல்ல, அது இப்போ வந்து சிம்மராசிக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வந்தாலும் பெருசாக பாதிப்பு இருக்காது. அதாவது நான்காம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். விரயஸ்தானத்தில் இருந்தால் செலவுகளை கொடுப்பார். ஆனால் நீச்சமாக இருக்கிறதுனால, அவர் நீச்சமாக போகிறதுனால உடம்புல அசதி இருக்குமே தவிர மருத்துவ ரீதியான சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. இடமாற்றம் ஏற்படும், வீடு மனை கட்டுவதில் தாமதம் ஏற்படும். நீங்கள் வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கி போட்டிருக்கேன் சார், இடத்துல போயிட்டு பிளான் அப்ரூவல் வாங்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா அரசாங்க வகையில் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் நேரத்தில் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அது உங்களுடைய நேரம், அவங்க கரெக்டாக தான் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுடைய நேரம் அங்கே போனீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க தாயாருடன் மனஸ்தாபம், தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, தாய் வழி உறவுகள் சம்பந்தமான சொத்துக்கள் மூலமாக கோர்ட்டில் ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அந்த கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பெருசாக நெகட்டிவ் பலன்கள் ஏற்படாது. அதனால் நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு சில செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் வக்கீல் வந்து கொஞ்சம் செலவு பண்ணுவார், வழக்கறிஞர், சொந்தக்காரங்களே சில விஷயம் கேட்பாங்க, நீ எனக்கு கொடுத்தா உனக்கு நான் ஆப்போசிட்டாக பேசாமல் இருக்கேன், இப்படியெல்லாம் பேசக்கூடிய வகையில் இருக்குது. செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய அஃபிஷியல் எதிரிகள், நீங்கள் யார் கூட வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதில் ப்ரொஃபஷனல் எதிரின்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ப்ரொஃபஷனல் எதிரிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள். உங்ககிட்ட வந்து பேரம் பேசுவாங்க, நீ இந்த இதை கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அவங்கள நம்பி எதையும் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. அவங்கள நம்பி ஏதாவது பண்ணினீங்கன்னா உங்களுடைய நம்பகத்தன்மையை வெளி உலகத்தில் கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்துவார்கள். அதனால் யாரை நம்பியும் ரகசியங்களை அவர்களிடம் பேசாதீங்க. யாராவது புது ஆள் வரான், அவன் வந்து உங்ககிட்ட கேட்குறான், சார் இந்த மாதிரி நான் இந்த கம்பெனிலேருந்து வரேன், எனக்கு நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அந்த ரகசியத்தை சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு ரகசியமே வேண்டாம்ப்பா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணுமே தவிர, அப்படியா இந்த சபலப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், உங்கள் உடம்புல ஏதாவது ரத்தம் மாற்றணும், பிளட்டு டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும் அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தந்தை வழியில் செலவுகள் ஏற்படும்னு ஆரம்பத்திலே சொன்னேன். தந்தை வழி உறவுகள், தந்தையால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தந்தையின் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. ஏன்னா கடந்த 2 வருஷமாக 3 வருஷமாக உங்கள் தந்தை கொஞ்சம் நடக்க முடியாமல் கொஞ்சம் முடக்கி தான் இருந்தார், சனி முடக்கி வச்சுருந்தார். இப்போ அவருக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக நஷ்டங்கள் ஏற்படாது. நிலம் சார்ந்த முதலீடுகளில் இப்பொழுது முதலீடு பண்ணக்கூடிய நேரம் கிடையாது. இருக்கிற நிலத்தை பாதுகாக்கிறதா நேரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சிம்மராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ப்ளஸ் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். திருச்செந்தூருக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. இந்த 2 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.